எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க என்னோட பல்லு பல்லு விழுந்திருச்சா இன்னைக்கு நம்ம ஒரு கதை கேட்கலாமா இந்த கதையோட பேரு குப்பை மேகம் எழுதியவர் கரஞ்சித் கௌர் தமிழில் புவனா வெளியீடு தான் அவளோட தோழிகள் கூட்டத்திலேயே ரொம்ப சோகமா இருந்த பொண்ணு அவளோட மொத்த வகுப்புலேயும் நிச்சயமா அவதான் தான் ரொம்ப ரொம்ப சோகமா இருக்கிற பொண்ணு சொல்லப்போனா இந்த உலகத்திலேயே ரொம்ப சோகமான பொண்ணு சீக்குதான்னு கூட சொல்லலாம் ஏன் அவளுக்கு நண்பர்கள் இல்லையான்னு கேட்குறீங்களா சீக்குவுக்கு இப்பல்லாம் நண்பர்களே இல்லை சீக்குவோட விளையாட யாருக்குமே இல்ல ஏன்னா அவ தலைக்கு மேலே ஒரு மேகம் மிதந்துக்கிட்டு இருக்கு சாதாரண மேகம் இல்லை அது ஒரு குப்பை மேகம் ஆரஞ்சு தோல் பிஸ்கட் பேக்கெட் உரை உடஞ்ச பொம்மை பென்சில் சீவின குப்பை நெளிஞ்ச பிளாஸ்டிக் பாட்டில் பிளாஸ்டிக் பையு இதெல்லாம் சுற்றி ரீங்காரமிடுற ஈக்கள் தலைக்கு மேலே குப்பை மேகம் மிதந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பொண்ணோட யாருக்காவது விளையாட பிடிக்குமா எங்கயாவது விளையாடும் போது அவங்க தலையில ஒரு அழுகின வாழைப்பழ தோல் விழுந்துருச்சு கண்ணா மூச்சி கூட விளையாட முடியறதுல குப்பை மேகம் காட்டி கொடுத்துருது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பள்ளிக்கு போலாமா சீக்கு சோனா கிட்ட கேட்டா அது கேட்டதும் எதிர் பக்கமா தலை தெரிக்க ஓடி போயிட்டா சோனா என்னோட பென்சில் கொஞ்சம் சீக்கு ஸ்வீட்டி கிட்ட கேட்டா ஸ்வீட்டி முகத்தை சுளிச்சிக்கிட்டு ஆஷா கிட்ட போய் உட்காந்துட்டா மதிய உணவு கூட சீக்கு தனியா தான் சாப்பிட வேண்டியிருக்கு அம்மா சொல்ற பேச்ச கேட்டிருக்கணும் சீக்கு நினைச்சா பைய எரியாதான்னு எங்க அம்மா எப்பவுமே சொல்வாங்க சிக்கு வாழைப்பழ தோல எரியாத சிக்கு காலி பிஸ்கட் பாக்கெட்டை குப்பை தொட்டில போடு ஆனால் சீக்கு கேட்கவே இல்லை சிரிச்சுக்கிட்டே குப்பைய எரிஞ்சுக்கிட்டே இருந்தா ஒரு நாள் அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு சீக்கிரமே இந்த குப்பையெல்லாம் சேர்ந்து உன் கூடவே வரப்போகுது பாரு அப்படின்னு சொன்னாங்க சீக்கு அப்பவும் சிரிச்சா அடுத்த நாள் காலையில் ஒரே நாத்தமும் ஈ பறக்கிற சத்தமும் சீக்குவை எழுப்பிச்சு ஒரு குப்பை மேகம் அவ தலைக்கு மேல மெதுந்துக்கிட்டு இருந்துச்சு அம்மாவோட வார்த்தை பலிச்சிடுச்சு இப்போ சீக்குவால சிரிக்க முடியல சீக்கு போக பார்த்தா ஆனா அந்த குப்பை மேகம் அவ கூடவே எல்லா இடத்துக்கும் பின்னாடியே வந்துச்சு சீக்கு ஒரு தொடப்பத்தை எடுத்து தலை மேல இப்படியும் அப்படியும் அப்படியும் இப்படியும் எப்படியாவது அந்த மேகத்தை பெருக்கி தள்ள முடியுமான்னு பார்த்தா ஆனா அந்த குப்பைய தள்ள முடியல சீக்கு எல்லாம் பண்ணி பார்த்துட்டா என்ன விட்டுடு அப்படின்னு கெஞ்சி பார்த்தா அதை குப்பை போட்டுடவும் பார்த்தா ஆனா அந்த குப்ப மேகம் எங்கேயும் போகல சீக்கூ ரொம்ப ரொம்ப சோகமாயிட்டான் அப்புறம் ஒரு நாள் ஒரு சம்பவம் நடந்தது அது என்ன தெரியுமா பாலா வாழைப்பழத்தோல தெருவில் எரிய பார்த்தான் சீக்கு அதை பார்த்துட்டா அவளுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு அவ தலை மேல இருக்கிற குப்பமேகத்தை மேகத்தை பார்த்து கூடவா அந்த பாலாக்கு தெரியல பாலா தெருவில் பழத்தோல எரியாத யாராவது வழுக்கி விழுந்துடுவாங்க அப்படின்னு கத்தினா குப்பமேகத்தை மேகத்தை பார்த்த பாலா பயந்து தோலை குப்பை போட்டான் அடுத்த நாள் பார்த்தா குப்பமேகம் மேகம் கொஞ்சம் சின்னதாக இருந்தது இது எப்படி நடந்தது அப்படின்னு சீக்கு வியந்து போனான் அப்போ ரீமா அத்த பிளாஸ்டிக் பைகளை குப்பை தொட்டியில் போடாமல் வீசி எரியறத சீக்கு பார்த்தா அத்தா இந்த பிளாஸ்டிக் பைகளை நீங்க மறுபடியும் உபயோகிக்கலாம் தூக்கி போடாதீங்க ரீமாத்தையும் சீக்கு சொல்றத கேட்டு அந்த பிளாஸ்டிக் பைகளை தூக்கி போடாம எடுத்துட்டு போனாங்க அடுத்த நாள் காலையில் சீக்கூ கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த குப்பை மேகம் இன்னும் சின்னதா இருந்தது சீக்கூ சின்னதா ஒரு புன்னகை புரிஞ்சா இப்ப என்ன செய்யணும்னு சீக்கோக்கு புரிஞ்சிடுச்சு யாராவது பென்சில் குப்பையோ பிஸ்கெட் பேக்கெட்டையோ தூக்கி எரிஞ்சா சீக்கு அவங்கள தடுத்து நிறுத்தினா நெளிஞ்ச பிளாஸ்டிக் பாட்டில்களை அவளே எடுத்து குப்பை தொட்டியில் போட்டா அவ இருந்த கிராமம் சுத்தமாகிக்கிட்டே வந்தது அதோட சீக்கோட மேகமும் சின்னதா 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 ஆகிக்கிட்டே வந்து ஒரு நாள் மறைஞ்சே போச்சு மொத்தமாக மறைஞ்சு போச்சு இப்போ இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான பொண்ணு யாரு சீக்கு அதுக்கப்புறம் எப்பவுமே சீக்கு குப்பைய எரியவே இல்ல சுத்தமா இருக்கறது அவளுக்கு ரொம்ப புடிச்சு போச்சு ஆனா அந்த குப்பை மேகம் திரும்பி வந்துடுமோங்குற பயம் அவளுக்கு உள்ளூரா இருந்துகிட்டே இருந்தது அதனால அவளும் சரி அவளோட நண்பர்கள் அவ கூட இருக்குற மத்த எல்லாரும் சுத்தமா இருக்கிறத அன்னிலேந்து ஒரு முக்கியமான விஷயமா எடுத்துக்கிட்டு நடந்துக்க ஆரம்பிச்சாங்க என்ன குழந்தைங்களா உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சா நீங்க குப்பை போட்ட அப்புறம் அது என்னவாகும்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா இல்ல இல்ல அது உங்க தலைக்கு மேல மேகமாலாம் மாறாது அந்த குப்பை உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பெரிய குப்பை தொட்டிக்கு போகும் அங்கேருந்து எடுத்துட்டு போய் வேற ஒரு பெரிய குப்பை திடலுக்கு போகும் அங்க அதை பிரித்து அதை என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க நீங்க குப்பையை வெளியில் போட்டா அது தெரு ஓரமாக திரண்டுடும் அதில் இருக்கிற சில குப்பைகள் உங்கள் வீட்டிலேருந்து வெளியில் வர அந்த கழிவு நீர் வடிகாலில் போய் மாட்டிக்கும் அப்படி மாட்டிக்கிச்சுன்னா நோய்களை பரப்புற கிருமிகள் அதில் நிறைய சேரும் ஐயா குப்பையான சூழலில் வாழறது யாருக்கு தான் பிடிக்கும் சீக்கோ கேளுங்க நம்ம தலைமையில குப்பை மேகம் சேராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் நம்ம சுற்றுப்புறத்தில் குப்பையை கண்ட இடத்துல போடக்கூடாது குப்பை தொட்டியில் தான் போடணும் எப்போவுமே நம்ம குப்பை தொட்டியில் குப்பையை போடணும் இப்போது ஒரு வேளை நம்ம வந்து வாழைப்பழம் சாப்பிட்றோம் அந்த தோலை வந்து எரிய பக்கத்தில் குப்பை தொட்டியிலனா என்ன பண்ணணும் அதை பத்திரமாக ஏதாவது ஒரு இடத்துல பையிலையோ ஒரு காகிதத்துலேயோ சுற்றி வச்சுக்கிட்டு தொட்டி எப்போ நம்ம கண்ணில் படுதோ அங்கே தான் குப்பையை போடணும் முன்னாடியே நான் சொன்ன மாதிரி குப்பையை தரம் பிரித்து போடணும் மக்கும் குப்பை மக்காத குப்பை அதை பிரித்து போடணும் உங்க வீட்ல இருக்கிற குப்பை தொட்டியில் ஈக்கள் சேராம இருக்க அதை நீங்க மூடி வைக்கலாம் இந்த மாதிரி நம்ம ஒருத்தொருத்தரும் நம்ம வீட்ல இருக்கிற குப்பைய தரம் பிரிச்சு மக்கும் குப்பை மக்காத குப்பையா பிரிச்சு பிளாஸ்டிக் கவர்களை தூக்கி போடாம மறுசுழற்சி பண்ண என்ன செய்யலாம் இந்த மாதிரி யோசிச்சு பண்ணோன்னா குப்பை மேகம் எங்கேயுமே இருக்காது சரியா குழந்தைகளா இன்னொரு கதையோட சிட்டுக்குருவி பாட்காஸ்ட்ல சீக்கிரமா வந்து சந்திக்கிறோம் அது வரைக்கும் சந்தோஷமா இருங்க